கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்தரித்து கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் சார்லஸ் பிரைஸ் ஜோன்ஸ். இவருடைய காலம் 1865 முதல் 1949 முடிய. இவருடைய நாடு அமெரிக்கா. இவருடைய தரிசன பூமி அமெரிக்கா. அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. போதகர் ஆராதனை நடத்தி கொண்டிருந்தார். கிறிஸ்துவை பிரசங்கிக்க கூடாது என்று சட்டம் அங்கு காணப்பட்டது. அது தெரிந்தும் இப்போதகர் தைரியமாக பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். திடீரென போர்ச்சேவகர்கள் உள்ளே நுழைந்தனர். ஒருவன் மிகுந்த வீரத்துடன் தன் கைத்துப்பாக்கி எடுத்து போதகரை நோக்கி காண்பித்தவாறு போதகத்தை நிறுத்த கட்டளையிட்டான். போதகர் அவனை சற்று நேரம் பார்த்துவிட்டு, கடவுளுடைய ஊழியனாக நான் என் வேலையை செய்கிறேன், சிப்பாயாக நீ செய்ய வேண்டியதை செய் என்று சொல்லிவிட்டு தன் பிரசங்கத்தை தொடர்ந்தார். சிப்பாயோ கோபத்துடன் மீண்டுமாக பிரசங்கத்தை நிறுத்த கூறினான். போதகர் அவனை பார்த்து, சிப்பாயே, உன்னுடைய வேலை என்னை சுட வேண்டியது, என்னுடைய வேலையோ ஆண்டவருடைய சத்தியத்தை எடுத்துரைப்பது. இருவரும் அவரவர் வேலையைச் செய்வோம் என்றார். சிப்பாய் துப்பாக்கியை இறக்கி பிடித்து வேகமாக கோயிலை விட்டு வெளியேறினான். இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை சொல்வதே தன் உயிர் மூச்சு என தீர்மானம் செய்து மிசிசிப்பி என்னும் இடத்தை நோக்கி பயணம் செய்தார் சார்லஸ் பிரைஸ் ஜோன்ஸ். கிறிஸ்து சபை என்பதனை அமெரிக்காவில் நிறுவினார். 1896ஆம் ஆண்டு விசுவாச சுகமளிக்கும் கூட்டங்கள் என்ற பெயரில் அநேகமாயிரம் ஆத்துமாக்களை கிறிஸ்துவின் அண்டையில் கொண்டு வந்தார். 1000க்கும் மேற்பட்ட தெய்வீக பாடல்கள் மூலமாக கேட்பவர் மனதை கிறிஸ்துவில் கரையச் செய்து அவர்கள் உள்ளங்களை அன்பென்னும் ஆவியால் நிறையச் செய்தார். மக்களின் போதகராகவும் பின்னர் பேராயராகவும் திருநிலைப்படுத்தப்பட்டார். பரிசுத்த இயக்கம் என்பதையும் இவர் ஆரம்பித்து மக்கள் பரிசுத்தத்தில் வாழ அவர்களை வழிநடத்தினார்.
எத்தனை இடர்பாடுகள் வந்தும் தன் பணி சுவிசேஷ பணியே என்பதில் நிலைத்து நின்று ஆயிரம் ஆயிரம் பேரை ஆண்டவரின் ராஜ்யத்துக்குள் கூட்டிச் சேர்த்தார். அன்பானவர்களே, உங்கள் பணி கிறிஸ்துவின் சித்தத்தை செய்வதாக அமைகிறதா? திறமைகள் இருப்பதால் ஊழியத்திற்கு அர்ப்பணிக்காதே. திறமைகள் இல்லாதவர்களைக் கொண்டே தேவன் பெரிய காரியங்களை செய்வார். அன்பானவர்களே, இந்த சார்லஸ் பிரைஸ் ஜோன்ஸ் கிறிஸ்துவுக்காக ஊக்கமாக உண்மையும் உத்தமமாக ஊழியத்தை செய்து நிறைவேற்றிருக்கின்றார். இவர் 1000க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதி அவைகளை பாடி ஜனங்களை கிறிஸ்துவின் அண்டையிலே வழிநடத்திருக்கின்றார். பாடல் வழியாக சத்தியத்தை மிக எளிதாக ஜனங்கள் அண்டையிலே கொண்டு போக முடியும் என்பதை உணர்ந்த இவர் அந்த பாடல் வழி ஊழியத்தையும் மிக சிறப்பாக செய்து முடித்திருக்கின்றார். இவர் மூலமாக பல ஆயிரம் ஆயிரமான மக்கள் கிறிஸ்துவின் அண்டை வழிநடத்தப்பட்டிருக்கின்றார்கள். தடைகள் வந்தது, இடையூறுகள் வந்தது. ஆனாலும் அவைகளாவற்றையும் தாண்டி கிறிஸ்து இயேசுவை இவர் அறிவித்திருக்கின்றார். குறிப்பாக பரிசுத்த வாழ்வு என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையின் உயிர் மூச்சு என்பதை இவர் மிக தெள்ள தெளிவாக எடுத்து உரைத்திருக்கின்றார். இன்று கிறிஸ்தவர்களாகிய நாம் முழுமையான ஒரு பரிசுத்த வாழ்வை சுதந்திரித்திருக்கிறோமா? பரிசுத்தமான வாழ்வை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் வாழ்வது என்பதே பரிசுத்தமான வாழ்வுதான். பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு பாவம் செய்யாது பரிசுத்தமாய் வாழுகிற வாழ்க்கைதான் கிறிஸ்தவ ஜீவியம். ஆகவே இவர் பரிசுத்த வாழ்வு ஒவ்வொரு மனிதனுடைய மனுஷனுடைய வாழ்க்கையிலும் கிறிஸ்து செயல்படுவதற்கும் கிறிஸ்துவை சுதந்திரித்திருக்கிறார்கள் என்பதற்கும் அச்சு அடையாளமாய் இருக்கிறது என்பதை ஆழமாக இவர் உணர்த்தியிருக்கின்றார். அதற்காக பரிசுத்த இயக்கம் என்பதையும் இவர் ஆரம்பித்து அதன் வாயிலாக பரிசுத்தத்தை குறித்து அதிகமாக எடுத்துரைத்திருக்கின்றார். இன்றும் நாம் பரிசுத்தம் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அவசியம் என்பதையும் அந்த பரிசுத்தத்தை கிறிஸ்து இயேசு நமக்கு கொடுக்கிறார் என்றும் நாம் ஏற்கனவே செய்த பாவ வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிறிஸ்து இயேசு விடுதலை தருகிறார் என்பதையும் நாம் ஆழமாக எடுத்துரைக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆம் அன்பானவர்களே, உங்கள் வாழ்வு பரிசுத்தமாய் இருக்கிறதா? நீங்கள் உங்களை பரிசுத்தமாக்கிற இயேசுவின் அண்டை கொண்டு வாருங்கள். மற்றவர்களையும் அழைத்து வாருங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு 11ஆம் அதிகாரம், மீகா 7ஆம் அதிகாரம், யாக்கோபு 3, 4 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.